இப்படி மாறி மாறி ஓட்டு போட்டு ஏமாந்து சாவறதுக்கு பதில் பாதிக்கப்பட்ட நம்ம நிக்கணும் எலெக்ஷன்ல. அரசியல்ல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
இப்ப தூத்துக்குடிக்கு போகும்போது என்ன சொல்றாரு எடப்பாடியார் அப்படின்னா, அந்த துப்பாக்கி சூட வந்து எதிர்கட்சி தான் சதி பண்ணாங்க அப்படின்னு.
ஆமா, அவர் வந்து இல்ல எதிர்கட்சி சதியும் பாரு. நான் அதுக்கப்புறம் அந்த தூத்துக்குடி சம்பவம் நடந்தப்ப அவர் வெளியில வந்து பிரஸ் மீட் ஒண்ணு சொன்னார். அப்ப என்ன சொன்னார்ன்றது உங்களுக்கு மக்களுக்கு தெரியும், தமிழக மக்களுக்கு தெரியும். இதையே நான் டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னவர் தான் திரு எடப்பாடியார் அவர்கள்.
எடப்பாடி அவர்கள் டிவியில பார்த்து தெரிஞ்சுட்டேன்னா இப்ப எடப்பாடிக்கு தெரியாம தான்
எடப்பாடிக்கு அதுதான் சொல்றேன், அந்த நேரத்துல வந்து எனக்கே எதுவுமே தெரியலன்ற அளவுக்கு தான் அவர் பேசியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார், நான் டிவியில பார்த்தா இந்த தூத்துக்குடி சம்பவம், அந்த துப்பாக்கி சுடு சம்பவத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றதான அவர் பேசுறாரு. அப்படின்றப்ப அவருக்கு முதலமைச்சரா இருந்தப்ப அவருக்கு என்ன நடந்தது, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, முன்னாடி இருக்கிற IAS அதிகாரி என்ன பண்றாங்க, தலைமை செயலாளர் என்ன பண்றாங்க அப்படின்றது தெரியாத அளவு தான் அவர் இருந்திருக்கிறார்.
விளையாட்டு பசங்க கோலி குண்டு அடிக்கிற மாதிரி உட்கார்ந்து
ஏதோ தன்னை வந்து அந்த அம்மா சசிகலா வந்து புண்ணியம் செஞ்சுக்கிட்டாங்க, சரி அவங்க காலில் விழுந்தாங்க, அதனால வந்து இன்னைக்கு அவர் 4.5 ஆண்டு காலம் இப்போ முதலமைச்சரா இருந்துட்டு போயிட்டாரு. இப்ப அவருக்கு அந்த இது வந்து இப்ப போனப்ப மக்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. தூத்துக்குடி போனப்பெல்லாம் ஸ்டெர்லைட் விவகாரம் வந்து இன்னைக்கு பெரிய பூதாகரமா எழும்பி ஏன் அந்த 11 பேர் வந்து குண்டு வெடிப்புல பாதிக்கப்பட்டவங்களாம் கேள்வி கேட்கறாங்கல்ல, நீங்க முதலமைச்சரா இருந்தப்பதானே இந்த சட்டம் ஒழுங்குலாம் நடந்தது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறப்ப அவரால் பதில் சொல்ல முடியல. எதிர்கட்சிகள் இன்னைக்கு திமுக இருந்தது, திமுக என்ன பண்ண முடியும்? திமுக உத்தரவு போட முடியுமா? நீங்க இருந்து டிஎஸ்பிக்கு டிஜிபிக்கு உத்தரவு போட முடியுங்களா? நீங்க குண்டு சுடு நடத்துங்கன்னு சொல்லிட்டு பண்ண முடியாத ஒரு இது. இதெல்லாம் வந்து எடப்பாடியார் வந்து அவருடைய இது வந்து ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்பான்றாங்க, அடிமைத்தனத்தை ஓங்கி விரட்டுவோம்னு சொல்றாங்க தமிழக மக்கள். நீ அடிமைத்தனத்துல இருந்ததுனாலதானே 11 பேர் வந்து குண்டு அப்பாவி பொதுமக்கள் இறந்து போனாங்க, துப்பாக்கி சூடுல இறந்து போனாங்க.
துப்பாக்கி சூட்டுல இறந்து போனாங்க.
அதனால வந்து அவர் சொல்றாரு ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்பான்னு சொல்றாங்க, அடிமைத்தனத்தை ஓங்கி விரட்டுவோன்றாங்க தமிழக மக்கள்.
யார் யாரு யார் அடிக்கிறது?
அவருடைய இன்னைக்கு அவங்களுடைய இந்த தேர்தலுடைய விளம்பரங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்னு போடுறாரு. தமிழக மக்கள்லாம் சொல்றாங்க, ஐயா உங்களை அடிமைத்தனத்தை திரும்ப ஓங்கி அடிக்கணும், உங்களை விட்டா திரும்ப எங்களுக்கு பிரச்சனை தான் சொல்லி தமிழக மக்கள் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதனால கள நிலவரம் வந்து இன்னைக்கு வந்து பெரம்பலூரை பொறுத்த வரைக்கும் திரு அருண் நேரு அவர்களுக்கு பிரகாசமான வெற்றி வாய்ப்பு அமோகமா இருக்கு.
பெரம்பலூர் ஒட்டி இருக்கக்கூடிய அரியலூர் மாவட்டம்,
அரியலூர் மாவட்டம், அதே மாதிரி கடலூர் மாவட்டத்துல வர சிதம்பரம் தொகுதி, நாடாளுமன்ற தொகுதி, அங்க வந்து கள நிலவரத்துல போயிருந்தா அங்க வந்து திரு தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க.
அங்கேயும் போனீங்களா?
அதே மாதிரி வந்து பாஜகவுல இருந்து கார்த்திகாயின்னு சொல்லிட்டு ஒரு இம்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க.
இம்போர்ட் பண்ணிருக்காங்க.
ஆமா, அதாவது வந்து இங்கெல்லாம் உள்ளூர்ல எல்லாம், அதாவது அந்த அம்மா வந்து ஏற்கனவே வேலூர், அந்த அம்மா வந்து கார்த்திகாயினி வேலூர், அவங்க வந்து அதிமுக அந்த அம்மா ஜெயலலிதா அவங்க இருந்தப்ப இந்த வேலூர்ல மேயரா இருந்தவங்க.
எங்க இருந்து எங்க இம்போர்ட் பண்ணிருக்காங்க?
இது அவங்களுடைய அரசியல் பின்புலம். அதுக்கப்புறம் கால சூழ்நிலைகள்லாம் மாற அவங்க வந்து பிஜேபியில பயணிக்கிறாங்க.
இல்ல, சிதம்பரம்னாலே நான் தான் அடுத்த எம்பி பிரதமர்ன்ற மாதிரி தடா பெரியசாமி சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா ஆமா, இல்ல திரு தடா பெரியசாமி அவர்கள் இருந்தாங்க, பட்டியலின தலைவர், மாநில தலைவர்ன்ற ஒரு அந்தஸ்துல இருந்தாரு. அவருக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, அவர் வந்து இந்த அண்ணாமலை அவர்கள் இந்த தமிழகம் முழுக்க ஒரு கூத்து பண்ணார்ல, என் மண் என் மக்கள் யாத்திரைன்னு சொல்லிட்டு, இல்ல அப்படின்ற ஒரு யாத்திரை ஒரு கூத்து ஒண்ணு நடத்திட்டு இருந்தாரு.
அப்படி யாத்திரை போன மாதிரி தெரியலையே.
அது எதுன்னா, இருக்கிற தொழிலதிபர்கள்லாம் மிரட்டி காசு வாங்கணும், நிதி தரணும், இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் யாத்திரை நடத்தினது. அந்த யாத்திரை வந்து சிதம்பரம் பகுதியில வந்தப்ப திரு தடா பெரியசாமி அவர்கள் வந்து சொன்னாராம், அண்ணாமலை அவர்கள் சொன்னாராம், இந்த மாதிரி வந்து அண்ணா நீங்க வந்து சிதம்பரத்துக்காக வேலை செய்யுங்க, நீங்க தான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல்ல சிதம்பரத்துக்கான
பிரதமர் வேட்பாளரா? பிரதமர் வேட்பாளரா?
பிரதமர் வேட்பாளர்ல சிதம்பரத்துக்கான நாடாளுமன்ற வேட்பாளர்னு சொல்லி திரு அண்ணாமலை அவர்கள் உத்தரவாதம் தந்திருக்கிறாரு. அதுக்காக இவரும் களப்பணிலாம் ஆட்டி இருக்கிறார், நிறைய வந்து வேலைகள்லாம் பண்ணியிருக்கிறார். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த கேண்டிடேட் அறிவிச்ச உடனே கேண்டிடேட் அறிவிச்சு அந்த வேட்புமனு தாக்கல் அன்னை வரைக்கும் தடா பெரியசாமி அவர்கள் கூட இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியல. அவர் ஏற்கனவே பிஜேபியில இருந்து அதிமுகவுக்கு போன திரு நிர்மல்குமார் அவர்களை பேசிட்டு இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, எடப்பாடியார் அவர்களை பார்த்து அதிமுகவில் ஐக்கியமாயிட்டார்.
பிரச்சாரத்துல போயிருக்காரு, காக்கை
பிரச்சாரத்துக்கு எல்லாம் போனாரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, இப்ப அதிமுக போனதுக்கு அப்புறம் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு வந்து ஒரு இந்த சீட்டு தரலன்றது கூட எனக்கு ஒரு வருத்தம் இல்லை, எங்கேயோ இருந்து ஒரு பொண்ணை எடுத்துட்டு வந்துட்டு அடுத்த தடவை பாத்துக்கலாம் வேலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண மரியாதை கூட எனக்கு தரல அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு அவர் இப்ப எதிரில் போயிட்டு அதிமுக போய் அவரு ஒன்றும் பெரிய அவரை சார்ந்த ஒரு பெரிய ஓட்டு வங்கியோ எதுவுமே
இல்ல, லட்சக்கணக்கான மக்கள் எப்படி இருக்கிறதா சொல்றாரு.
அவர் சொல்லிட்டு தான் இருக்கலாம், லட்சக்கணக்கான மக்கள் இருக்கலாம், அவர் சார்ந்து யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அவர் வந்து இந்த திருமாந்தூர் பக்கத்துல தான், ஒரு டோல்கேட் பக்கத்துல தான் அவரோட வீடு. ஒரு பெரிய அதிர்வோ ஒரு பிஜேபியில ஒரு பெரிய இதோலாம் எதுவும் இம்பாக்ட் எல்லாம் உண்டு பண்ணல அண்ணா.
இல்ல, அவர் கூட இருந்தவங்க கூட அவர் கூட போல.
ஆமா, யாரும் இது பண்ணிக்கல. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய இது என்னன்னா, இன்னைக்கு ஏற்கனவே 2021 வந்து ஒரு திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில போட்டி போட்டாரு. 2026க்கு வந்து திரும்ப ஒரு வேளை எடப்பாடியார்கிட்ட வேணா கேட்கலாம், ஐயா நான் ஏற்கனவே 2021 போட்டி போட்டேன், அதனால எனக்கு 2026 ஒரு வாய்ப்பு தாங்கன்னு சொல்லி வேணா கேட்கலாமே தவிர, அங்கேயும் வந்து இந்த வன்னியர் சமூக மக்கள் எல்லாமே வந்து திரு திருமா அவர்களுக்கு முழு ஆதரவு தராங்க. எம்ஆர்கேவும் வந்து முழு வீச்சுல இந்த ஆண்டு எஸ் எஸ் சிவசங்கர் இன்னும் எம்எல்ஏவா போக்குவரத்துறை அமைச்சரா இருக்கிறவர், அவரும் வந்து முழு வீச்சுல வேலை பார்க்கறாங்க.
போக்குவரத்துறை அமைச்சரா
அதே மாதிரி இப்ப ரீசெண்டா முதல்வர் அவர்கள் கூட வந்திருந்தாங்க. அந்த மூட்டை கூட்டத்தில் கூட எழுச்சி கூட்டமா இருந்தது. எல்லாருமே வந்து பெருந்திரளான வன்னியர் மக்களே வந்து திருமா அவர்களை விரும்புறாங்க.
இல்ல, திரும்ப வந்து சாதி கட்சி தலைவர்னு சொல்றாங்க. அவங்களை வந்து வன்னியர்கள் வந்து ஒரு சங்கம், நாங்க வன்னியர் சங்கம் எல்லாம் சேர்ந்து திரும்ப ஓட்டு போட மாட்டோம், நாங்க வந்து எங்க கூட்டணி பிஜேபிக்கு தான் ஆதரவு தெரிவிப்பு பண்ற மாதிரிலாம் ஒரு டாக் போனுச்சு.
இல்ல
அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல இல்ல, அதாவது வந்து வன்னியர் சங்கமோ அல்லது வந்து அங்க இருக்கிற சிதம்பரத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐயருங்களோ, இவங்கெல்லாம் பெரும்பாதிரியான ஜனங்கள் வந்து அவர் திரும்ப விரும்புறாங்க. ஏன்னா வந்து ஒரு சமூக நீதி உள்ள தலைவர். ஏன்னா உங்களுக்கே தெரியாத இல்ல, ஐயர்லயே வந்து மேல்தட்டு ஐயர் கீழ்த்தட்டு ஐயர்னு இருக்கு. இவங்க வந்து இந்த வேலையை தான் செய்யணுன்ற மாதிரி எல்லாம் பிரிவினை அவங்களுக்குள்ளாரியே இருக்கு. இதெல்லாம் ஏத்து பேசுறதுதான் திரு திருமா அவர்கள். அதனால அவங்களே வந்து ஐயர் கம்யூனிட்டியில இருக்கிறவங்களே அவங்களை விரும்புறாரு. திரு தொல் திருமாவளவன் திரும்ப வரணும் அப்படின்னு தான் எதிர்பண்றாங்க. இன்னொன்னு அவங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய இதுவே என்னன்னா, கார்த்திகாயினி வந்தது வந்து ஒரு பெரிய ஓட்டு பிரிச்சிட போறது இல்ல.
இல்ல, என்ன சொல்றாங்கன்னா, சிறுத்தையை எதிர்த்து சிங்கமாய் களமாடுவோம் அப்படின்னு கார்த்திகேயன் கேட்டி கொடுத்துருக்காங்க.
இல்ல இன்னொன்னு வந்து இல்ல, அதுதான் ராமர் கோயில் கூப்பிட்டுட்டு போறேன்னு சொல்லி சொன்னாங்க அந்த அம்மா.
ராமர் கோயிலுக்கெல்லாம் கூட்டு போவோம், நான் வெற்றி பெற்றேன் அப்படின்னு சொல்றாங்க.
இன்னொன்னு வந்து ராமர் கோயிலுக்கு போக ஆயத்தமாவுங்க அப்படின்லாம் சொல்றாங்க. இன்னொன்னு வந்து ஒண்ணு சொல்லியிருந்தாங்க, திரும்ப அவர்கள் செஞ்ச ஒரு 5 திட்டத்தை சொல்லுங்க, நான் 1 கோடி ரூபாய் பிரைஸ் தரேன்னு சொல்லியிருந்தாங்க.
கொடுத்தாங்களா?
அந்த அம்மா இப்ப பிரச்சாரத்திலேயே ஆளை காணுமா. ஏன்னு சொன்னா போற அநேக இடங்கள்ல இந்த சோசியல் மீடியால அது பெரிய ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. நிறைய இடத்துல என்ன பண்றாங்கன்னா, எங்கம்மா அந்த 1 கோடி, எங்கம்மா 1 கோடின்னு சொல்லி கேக்குறதுனால நடுவுல நான் பாதி நாள் பிரச்சாரத்துக்கு போகவே நிப்பாட்டிட்டு உக்காந்துருக்கேன். அந்த அம்மா நிறைய செஞ்சிருக்கிறதுனாலதான் திரும்ப வந்து இப்ப நீங்க சில தொகுதிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா போற இடத்துல மக்கள் வந்து கேள்வி கேட்கறாங்க, ஏன் எங்க என்ன பண்ணீங்க எது பண்ணீங்கன்னு சொல்லி சில இடத்துல கேள்வி கேட்கறாங்க.
அப்ப இவங்க சொன்னதை விட அவர் அதிகமா செஞ்சிருக்காரு.
ஆனா திரு தொல் திருமா அவர்கள் போற இடத்துல எந்த இடத்துலயும் அவருக்கு எதிரான இதுவே இல்லைல்ல. எந்த இடத்துலயுமே வன்னியர் சமூக மக்களா இருக்கட்டும் இல்ல பிற ஜாதி மக்களா இருக்கட்டும், யாருமே அவர் எதிர்த்து கேள்வி கேட்கல. என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான ஒரு கான்ட்ரவர்சியுமான நீங்க இந்த தொகுதிக்கு வந்தாரு அவரை வந்து நாங்க வந்து இது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கலையே இல்ல. அதுவே ஒரு பெரிய வரவேற்புள்ள ஒரு விஷயமா தான் இன்னைக்கு பார்க்கப்படுது.
அதே மாதிரி அங்க வந்து இஸ்லாமியர்கள் வந்து அதிகப்படியான வாக்குகள் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஏறத்தாழ 1 லட்சம் 2 லட்சம் வாக்குகள் இருக்காங்க.
ஆமா ஆமா, இப்ப இந்த லப்பக்குடிக்காடு பகுதியெல்லாம் பாத்துட்டீங்கன்னா அங்க வந்து குன்னம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஏரியாக்கள்ல வருது அது. அங்க ஏற்கனவே திரு அந்த போக்குவரத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் வந்து பல்வேறு நலத்திட்ட பணிகள்லாம் பண்ணியிருக்கனால அந்த இடத்துல இப்ப நடுவுல கூட 2-3 நாட்களுக்கு முன்னாடி கூட அந்த பகுதியில இது வந்தப்ப நானே பார்த்திருந்தேன். நல்ல இஸ்லாமிய சமுதாய மக்கள்லாம் வந்து அவரை வந்து வரவேற்கிறாங்க, நல்ல விதத்துல வரவேற்பு தராங்க.
இப்ப இஸ்லாமிய சமூக மக்கள்ல அதாவது வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள்னு சொல்லும் போது இங்க விவசாயிகள் இப்ப திருத்த சட்ட மசோதா, சிஏஏ குடியுரிமை சட்டம்
ஆமா, இப்ப இந்த சிஏஏ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாமல சிஏஏ வந்து பாத்தீங்கன்னா அது அதிமுக கவர்மெண்ட்ல இன்னைக்கு இருக்கிற திரு அன்புமணி அவர்கள் அதிமுக இருந்த
10.5%.
10 அமைச்சர்கள், 10 எம்பிக்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த சிஏஏ சட்டத்துக்கு ஆதரவா அன்னைக்கு வாக்களிச்சாங்க. அதனால வந்து சிஏஏ வந்து யாருக்கு எதிரானது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, இந்த மாதிரி சிறுபான்மையின சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு இந்த சிஏஏ சட்டம் வந்து பெரிய பாதிப்பு உண்டு பண்ணும். அதை வந்து அதிமுகவும் இன்னைக்கு பாமகல இருந்து இன்னைக்கு பிஜேபி அலையன்ஸ்ல இருக்கிற திரு அன்புமணி அவர்கள் தான் அதுக்காக வாக்களிச்சாங்க. அதனால திமுகவுக்கு அதனால எந்த விதமான பாதிப்பும் இல்லை. முஸ்லிம் சமுதாய மக்கள் வந்து இன்னைக்கு பெருமாதிரி வந்து திரு தொல் திருமாவளவன் ஆதரிக்கிறாங்க, ஆதரிக்கிறாங்க.
இப்போ வன்னியர்கள் வந்து அடர்த்தியா ஜெயங்கொண்டம், பொன்பரப்பி, சேத்தியத்தோப்பு இது போன்ற பகுதிகளில் வந்து அரியலூர் இந்த பகுதியில் வந்து அடர்த்தியா வன்னியர்கள் வாழக்கூடிய பகுதி.
இல்ல, எல்லா பகுதிக்குமே தொல் திருமா அவர்கள் வந்து பிரச்சாரத்துக்கு போறாரு. எந்த இடத்துலயுமே அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. அடர்த்தியா இருக்கிற வன்னியர் மக்களும் விரும்புறாங்களே, ஒரு இடத்துக்கு போறாரு.
அப்படி நீங்க இன்னைக்கு ஏதாவது கலாய்களை பாத்தீங்க?
இல்ல, அதாவது சில வன்னியர் அமைப்புகளே பாத்தீங்கன்னா, அதாவது இப்ப உதாரணத்துக்கு சொன்னா இன்னைக்கு திரு இவரு நம்ம மறைந்த இல்ல காடுவெட்டி குரு அவர்களுடைய பையன் வந்து இந்த அம்மா எல்லாம் போய் பார்த்தது, எந்த இந்த கார்த்திகாயினி எல்லாம் போய் வந்து குரு பையன் கனலரசன், திரு கனலரசன் எல்லாம் போய் மீட் பண்ணுச்சு, உங்களோட ஆதரவு எல்லாம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆதரவு வந்து அவரு அதிமுகவுக்கு தெரிவிச்சிருக்கிறாரு.
எஸ்.எஸ். ராமசாமி
பட் இவருக்கு வந்து மத்த சமூக அமைப்புகள், அந்த வன்னியர் அமைப்புகளே வந்து இவருக்கு வந்து முழு ஆதரவு தருவாங்க.
அப்ப அமைப்புகள் ஆதரவு தராங்க. பெருவாரியா இருக்கக்கூடிய வெகுஜன மக்கள், முதல் தலைமுறை வாக்காளர்கள்லாம் எப்படி பாக்குறாங்க?
இல்ல, முதல் தலைமுறை வாக்காளர் இப்ப புதுசா ஓட்டு போடுறவங்களா கூட வந்து விரும்புறாங்க. சில இடங்கள்ல மாத்திரம் இந்த ஜாதி வன்மம் வந்து தலை தூக்கி இதை வந்து அப்படி என்ற இவர் வந்து நம்ம ஒரு ஜாதிய தலைவர் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாலும் பெரும்வாதியான 75% இடங்கள்ல இவருக்கு அமோக வரவேற்பு இருக்கு. அதனால போன தடவை சென்ற முறை இப்ப ஒரு பெரிய இழுபறியில வெற்றி பெற்றாரு. இந்த தடவை அந்த மாதிரி எல்லாம் ஒரு பெரிய இது இருக்காது. 1 லட்சம் 2 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல திரு தொல் திருமா அவர்கள் ஜெயிக்கிறதுக்கான பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கு. சிதம்பர கல நிலவரம்.
இப்ப நம்ம வந்து பெரம்பலூரை சிதம்பரம் நாடாளுமன்றம் பார்த்துட்டோம்.
ஆமா
இப்ப அதை விட்டு இப்போ கோயம்புத்தூர்ல வந்து 3 டிகிரி வெயில் அதிகமாயிடுச்சுன்ற மாதிரி கோமாளித்தனமான விஷயங்கள்லாம் அண்ணாமலை பேசிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா ஆமா
ஆனா அவருதான் வந்து பெரிய அளவுல வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா. இல்ல
கோயம்புத்தூர் எப்படி இருக்கு? கோயம்புத்தூர் நிலவரம் அங்க போனீங்களா கலா?
இல்ல, கோயம்புத்தூர்ல வந்து நம்ம நண்பர்களிடத்தில் நான் கேட்கப்பட்ட தகவலின்படி பார்த்தா திரு பாஜகவின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு சோசியல் மீடியால வந்து ஒரு பெரிய பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க.
அதான் வார் ரூம் மூலியமா.
ஆமா, அதாவது வந்து வார் ரூம் மூலியமா. அதுக்கு வந்து அந்த விளையாட்டு மேம்பாட்டுத்துறையில வந்து திரு அமர் பிரசாத் ரெட்டின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் அந்த பொறுப்பை ஏத்திட்டு பண்ணிட்டு இருக்கிறார் கோயம்புத்தூர்ல.
மலமாடு.
ஆமா, அவர் தான் வந்து அந்த பொறுப்பை ஏத்திட்டு பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அங்க ஏற்கனவே வந்து திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் அல்லாம வந்து அங்க பொறுப்பு அமைச்சராக வந்து ஏற்கனவே திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்தாங்க. இப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் பல்வேறு காரணங்களுக்காக சிறையில் இருக்கிறதுனால டிஆர்பி ராஜா அவர்கள் வந்து அங்க வந்து பொறுப்பு அமைச்சரா இருந்துட்டு இந்த தொழில்துறை அமைச்சர் அவர் வந்து
இப்ப நீங்க சொல்ற மாதிரி செந்தில் பாலாஜி வந்து சிறையில இருக்காரு.
ஆமா, இல்ல அந்த தொகுதியில வந்து ஆமா இல்ல அது ஒண்ணும் பாதிப்பு இல்லை.
அவர் இருக்கும்போது அந்த தொகுதியில நல்லா இருந்துச்சு, அது பாதிக்குமா?
இப்ப மக்கள் வந்து கொங்கு மண்டலத்துல வந்து பொதுவாவே வந்து அந்த ஜாதி பாலிடிக்ஸ் வந்து பெருமளவுல எடுபடும். இன்னொன்னு வந்து செந்தில் பாலாஜி அவரும் வந்து இந்த கொங்கு சமுதாயத்தை சார்ந்தவர் இருந்தனால அவர் வந்து முதல்வர் வந்து கொங்கு மண்டலத்துல அதுவும் கோவையில வந்து குறிப்பா அவர் பொறுப்பு அமைச்சரா இருந்தப்ப இவங்களுக்கு என்னன்னா திரு அண்ணாமலை வந்து ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டதெல்லாம் கரூர் மாவட்டத்துல தான். கரூர் மாவட்டத்துல அவரால் டெபாசிட்டே வாங்க முடியல. அதனால அவரு உண்மையாலுமே அண்ணாமலை போட்டி போட்டிருக்கணும்னா கரூர்ல தான் போட்டி போட்டிருக்கணும், மண்ணின் மைந்தன் அப்படின்ற கான்செப்ட்ல போட்டி போட்டிருக்கணும். ஆனா ஏன் இவர் கோயம்புத்தூர்ல போட்டி போடுறாருன்னா, கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய கட்டமைப்பு இருக்கு கட்சிக்கு, அதனால நம்ம வெற்றி பெற்றுடலாம் அப்படின்ற ஒரு மாய ஒரு பிம்பமான விஷயத்தினாலதான் வந்து அவர் வந்து போட்டி போடுறாரு. ஆனா அங்க இருக்கிறது வந்து கள நிலவரம் வந்து திமுக வேட்பாளர் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு தான் சாதகமா இருக்கு.
இப்ப கணபதி
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்க அதிமுக வேட்பாளர் வந்து செங்கை ராமச்சந்திரன், இந்த ஐடி விங்களுடைய மாநில செயலாளரா இருக்கிறாரு. இவர் வந்து இந்த நடுவுல பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ளாரையே இந்த பிரச்சார வாகனங்கள்ல போற இடத்துல ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டது மோட்டிக்கிட்டது இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு. அதே மாதிரி வந்து திரு அண்ணாமலை அவர்கள் இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையை வந்து நடத்தினப்ப கோயம்புத்தூர்
அவர் நடந்து, அவர் எங்கேயுமே நடக்கலையே, எங்க பஸ்லயே தாங்க போனாரு.
பஸ்ல தான் போனாரு, ஒரு நாளைக்கு 4 கிலோமீட்டர் தான் நடந்தாரு, இந்த மாதிரி கூத்தெல்லாம் பண்ணாரு. ஆனா இந்த கோயம்புத்தூர் பகுதியில வந்து இருந்த இவர் கேண்டிடேட் அறிவிச்ச உடனே நிறைய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஓனர்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு எல்லாம் வந்து எப்படா அடுத்து வசூல் ராஜா வந்துடுறாங்கோ, இவங்க கேண்டிடேட்டா அறிவிச்சதே வசூல் பண்றதுக்கு தான், வெற்றி வாய்ப்புன்றது வந்து சுத்தமா.
இல்ல, இப்போ ஊழலை எதிர்த்து தான் நாங்க வந்து ஆட்சி பண்றோம், ஊழலுக்கு எதிரான ஆட்சி அப்படின்னு சொல்லி தான் டீம் வந்து பண மதிப்பிழப்பு செஞ்சாங்க.
ஆமா
நிறைய கருப்பு பணத்தை நாங்க ஒழிப்போம், 15 லட்சம் போடுவோம்னாங்க. அது மாதிரி அது நடந்துச்சுங்களா?
ஆமா, இது ஒண்ணுமே பண்ணல சகோதரர். இன்னொன்னு என்னன்னா உங்களுக்கு தெரியாது இல்ல, ஒருத்தன் ஊழல்வாதியா இருக்கிறவன் எவன் போயிட்டு பிஜேபியில சேர்ந்தாரானா அவன் பேர்ல இருக்க ஊழல் கேஸ் எல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, ஸ்டாப் பண்ணிடுறாங்க, இல்ல விசாரணை நடத்தாம நிறுத்தி வச்சிடுறாங்க. அதே மாதிரிதான் இருக்கு இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா இடத்துலயும். நீங்க ஒரு உதாரணத்தை எடுத்தீங்கன்னா, நீங்க மத்திய மகாராஷ்டிரால இந்த சரத்பவார் கட்சியில இருந்து வந்தாரு அஜித் பவார், அவர் பேர்ல ஒரு பெரிய ஊழல் கேஸ் இருந்தது. அவர் என்ன பண்ணாரு, திடீர்னு பாஜக போய் சேர்ந்துட்டாரு. அவர் பேரை வந்து புனிதர் ஆயிட்டாரு.
புனிதராயிட்டாரு.
அவர் பேர் அந்த கேஸ் விசாரிக்கப்படவே இல்லை. அதே மாதிரி நீங்க திரு மத்திய பிரதேச எடுத்தீங்கன்னா சிவராஜ் சிங் சௌகான், அவர் பேர்ல பெரிய ஊழல் கேஸ் இருந்தது. நீங்க அவர் பேர்ல அந்த கேஸ் எல்லாம் விசாரிக்கப்படவே இல்லை. இந்த மாதிரி பாஜக இருக்கிற எல்லா பெருந்தலைவர்கள் எல்லா பேர்லயுமே ஊழல் கேஸ் அப்படின்றது இருக்கு. இவங்க வந்து அடிப்பணியை வரைக்கிறது இடியை வச்சு இதை பண்ணி அடிப்பணி வச்சுக்கிட்டா
இப்ப ஈடியோட கூட்டணி வச்சிருக்காங்க.
இடியோட தான் அவங்களோட கூட்டணி, இடியோட சமூக வலைத்தளங்களோட தான் அவங்களோட கூட்டணியை தவிர வேற இந்த மூன்றாவது முறை 400 அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்றாங்க. அவங்களுடைய இது வந்து நார்த்துலயும் சரி, இங்க நம்ம சவுத்துலயும் சரி, இந்த தரம் 100 தாண்டுமான்றது கேள்விக்குறிதான்.
100 தாண்டும்.
திரு மோடி அவர்களே பாத்தீங்கன்னா ஒரு உள்துறை ரிப்போர்ட் ஒண்ணு தந்துடுச்சு. அதுலயே பாத்தீங்கன்னா ஒரு 6 நாட்களா அவர் எந்த விதமான பிரச்சாரத்துக்குமே போகல, மூட் அவுட் ஆயிட்டாராம். என்னடா இது, நம்ம 4வது 3வது முறையா நம்ம பிரைம் மினிஸ்டர் ஆகும்னு பார்த்தோமே, இந்த மாதிரி ஒரு ஷாக்கிங்கான ரிப்போர்ட் வந்துடுச்சேன்னு சொல்லிட்டு 3 நாளா மூட் அவுட் ஆகி மோடியே மூட் அவுட் ஆயிட்டாங்க.
அவரு மோடியே மூடி விட்டுட்டாருன்னா அண்ணாமலை, அண்ணாமலை கதியில
அண்ணாமலை கதி வந்து இன்னைக்கு அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, திரு செங்கை ராமச்சந்திரன் அதிமுக வேட்பாளரோட போட்டி போட்டுக்கிட்டு, அதை விட ஒரு பெரிய கூத்து என்ன பண்றாரு, ஒரு பிரஸ் மீட் பண்றாரு. வானதி சீனிவாசன் பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, அன்பு திரு அண்ணாமலை பேசுறாரு, சௌமியா அன்புமணி அவர்கள் பசுமை இயக்கத்திலிருந்து வந்திருக்கிறார்கள், பசுமை இயக்கத்தை என்ன பண்ணாங்க, அதை வந்து வளர்த்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பேசிட்டு வானதி சீனிவாசனை பார்த்து சொல்றாங்க, அவங்க 20 வயசுல வந்தாங்களா, 30 வயசுல வந்தாங்களா, அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து அந்த பெண் குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டுன்னு சொல்றாரு. அந்த அம்மா பாக்குது, ஐயோ ஆயா ஏயா அந்த அம்மா நான் இப்பதான் பேரனாவே ஆயிருக்கு, பேத்தியா எடுத்திருக்கேன், என்னையா இது என்னத்த வரலாறு சொல்றானேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா புரியா தம்பி அப்படின்னு பாக்குது.
ஆயாவுக்கு என்ன வேலைங்க?
திரு அண்ணாமலை அவர்களுக்கு கள நிலவரம் என்னன்றது தெரியல. என்னதான் இருந்தாலும் ஒரு மாநில கட்சியின் தலைவர், ஒரு தேசிய கட்சியின் தலைவரா இருக்கிறாரு, மாநில தலைவரா இருக்கிறாரு அப்படின்றப்ப அதன் அடிப்படையில சீட்டு தந்திருக்கிறாங்க. வெற்றி வாய்ப்புன்றது அவங்களோட சோசியல் மீடியா வந்து அண்ணாமலை அண்ணா, அண்ணாமலை மாமா, உங்களுக்கு தான் ஓட்டு அப்படின்னு சொல்லி பேசுறாங்களே தவிர நிச்சயமா கள நிலவரம் திமுக சாதகமா இருக்கு. டிஆர்பி ராஜா பொறுப்பு அமைச்சரா இருக்கனால களம் வந்து திமுக சாதகமா இருக்கு.
அதிமுக வந்து இரண்டாவது இடத்து பிடிப்பாங்கன்னு
அதிமுக நிச்சயமா அதிமுக. அதை நான் ஏற்கனவே நம்மளுடைய நிகழ்ச்சியின் தொடக்கத்துல ஒரு இது சொன்ன பாருங்க, ஒரு காமெடி சொன்ன மாதிரிதான் இவங்களுக்கு வந்து ஆனா நான் 10வது ஃபெயில்னா நீ 7வது பாஸ்ன்ற கள நிலவரம் தான் கோவையில அதான் நடக்கும். திரு அண்ணாமலை அவர்கள் 3ஆம் இடத்துக்கு தள்ளப்படுவார் என்பதுதான் நிலவரம்.
இப்போ நெல்லையில வந்து நயினார் நாகேந்திரன் வந்து சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு. ஆனா சட்டமன்ற உறுப்பினரா இருக்கும் போதே போட்டிடுறாரு. அப்படி அவர் போட்டியிடும் போது ஒரு நாடாளுமன்றம் நம்ம தேர்ந்தெடுக்கப்படுவோன்ற சூழல் வரும்போது ஒரு ரிசைன்மெண்ட்டே வந்திருக்கலாமே.
இல்ல, திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதிமுகல ஆரம்ப நாட்கள் அதிமுகல பயணிச்சு அதுக்கப்புறம் அதிமுகல ஏற்பட்ட அதிருப்தியின் காரணமாக அவர் பிஜேபிக்கு வந்து மாநில துணைத் தலைவராகவும் இருக்கிறாரு, சட்டமன்ற கட்சியின் பாஜகவோட தலைவராகவும் இருக்கிறாரு. ஆனா வந்து இப்ப பாஜகவுக்கு வந்து தமிழகத்துல வளர்ந்துடுச்சு அப்படின்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. அப்படி பிம்பத்தை கிரியேட் பண்றவங்க ஏன் அவங்களால ஒரு புது வேட்பாளரை போட்டி போட ஒரு போட்டி களத்துல ஏறதுக்கு ஆள் இல்லையா? அவர் ஏற்கனவே ஒரு எம்எல்ஏவா இருக்கிறவரை நிப்பாட்டி இன்னைக்கு வந்து போட்டி போட வைக்கிறாங்க. இன்னொன்னு வந்து இப்ப ரீசெண்டா ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி ஒரு செய்தித்தாள்ல நியூஸ் எல்லாம் ஒரு பெரிய நியூஸ் ஒண்ணு வந்தது. திரு நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான அவருடைய விடுதி ஒண்ணு சென்னையில இயங்கிட்டு இருக்கு. அதுல இருந்து ஆமா நெல்லை எக்ஸ்பிரஸ்ல வந்து பணம் ஒரு 4 கோடி ரூபாய் 3 கோடியே 99 லட்சத்தை வந்து தாம்பரத்துல வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க.
ப்ளூ மெட்டல்ஸ்
கைப்பற்றி அதை வந்து என்ன பண்ணிருக்கிறாங்க, பணம் பட்டுவாடாதான்.
அவருடைய இப்ப சரி, பணம் பட்டுவிடுறதுக்கு 4 கோடி வருது ரேட்டு.
ஆமா,
அப்ப உள்ள உள்ள இப்ப நம்ம ரெண்டு பேரும் பேசுறோம், நமக்கு தானே தகவல் தெரியும். இந்த தகவல் யாரு கசிக்க விட்டுருப்பான்னு ஒரு சந்தேகம்.
இல்ல இந்த தகவல் வந்து இப்ப இல்ல அவங்களுக்குள்ளாரே அது என்னன்னா மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களால் தான் இந்த விஷயம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது பிஜேபி வட்டாரத்துக்குள்ளாரே ஒரு பேச்சு இருக்கு.
மக்கள் எப்படி பேசிக்கிறாங்க? சலசலப்பு இருக்கு.
ஏன்னா வந்து நயினார் நாகேந்திரன் வந்துட்டாருன்னா இவருடைய தோல்வியானது நிரூபிக்கப்பட்ட ஒண்ணு, எழுதப்பட்ட ஒரு இதுவாக போயிடுச்சு திரு அண்ணாமலை அவர்களுக்கு. ஒருவேளை நயினார் நாகேந்திரன் ஏதாவது ஒரு இதுல ஏதாவது இதுவாயிட்டாருன்னா, ஜெயிச்சிட்டாருன்னா அவருக்கு ஒரு வேளை ஏதாவது ஃபியூச்சர்ல இதுவாயிடுமோ அப்படின்றதுக்காக இந்த பணம் முழுக்க வந்து பணப்பட்டுவாடாவுக்கு கொண்டு செல்லப்பட்ட பணங்கள் தான்.
பின்னாடி ஆயிரம்.
இதை வந்து இன்னைக்கு கைப்பற்றிருக்கிறாங்க. நம்ம தமிழக தேர்தல் கமிஷன் தலைவர் திரு சத்யபிரகாஷ் சாகுவே வந்து இதை வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திரு நயினார் நாகேந்திரனுக்கு கள நிலவரம் வந்து அவருக்கு சாதகமான சூழ்நிலைகள் இல்லை. காங்கிரஸ் வேட்பாளரை போட்டி போடுறாங்க, ராபர்ட் ரோஸ்ன்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு தான் சாதகமா இருக்கு. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி அந்த தென் மாவட்டங்கள்ல காங்கிரஸுக்கு ஒரு நல்ல வலுவான ஒரு கட்டமைப்பு இருக்கு. அதனால நயினார் நாகேந்திரன் வந்து ஏற்கனவே ஒரு எம்எல்ஏவா இருக்கிறதுனால இவரை வந்து ஒரு எம்பி ஆக்கி அழகு பார்க்கணுன்ற எண்ணம் வந்து திருநெல்வேலி மக்களுக்கு இல்லை.
இல்ல, இப்ப அவரு எம்பி ஆக்கி மக்களுக்கு விருப்பம் இல்ல, ஆனா பிஜேபிக்கு வந்து ஒரு எம்எல்ஏவா இருக்கணும், எம்பியா இருக்கணும்ன்ற ஆசை இருக்குல்ல.
இல்ல அதுதான் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த உள்ளாடி வேலைகள்லாம் பார்த்து இருக்கனாலதான் அவருடைய பணமே மாட்டுச்சு. இல்லைன்னா அவர் பாட்டுக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா அதை வந்து பணம் வந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கும். ஒருவேளை பணம் பட்டுவாடா பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆனா அதெல்லாம் எதுவுமே நடக்க முடியாத சூழ்நிலை தான் நடந்திருக்கு.